காட்டன் சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
26ல் யார் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நாம் தமிழர் ப்ரோ, சீமான் தான் நம்மளுக்கு எப்பயுமே. நம்ம தமிழ் நேஷ்னலிஸ்ட், அதனால் அவர் வந்தால் தான் பிடிக்கும்.
சரி,
அப்படி அவர் இல்லைன்னா இவர் ஏடிஎம்கே எடப்பாடி அவர் வந்தால் ஓகே.
எப்படி எப்படி பார்க்குறீங்க பிரதர்? என்ன காரணம் நாம் தமிழர் வரணும், இல்லை அண்ணன் சீமான் வரணும்?
எனக்கு நம்ம 2009 நம்ம ஈழ போராட்டம் முடிஞ்சது பார்த்தீங்களா, நான் அப்போத்துலேருந்தே அவரை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போத்துலேருந்து அதே கொள்கையில் தான் இருக்கார். அதனால் எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
எப்படி பார்க்குறீங்க அண்ணன் இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு?
அது கண்டிப்பாக லேட் ஆகும் ப்ரோ. நம்ம இப்போது அண்ணன் சொல்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாம் வந்துட்டுருக்காங்க. இப்போ நான் வந்து அப்போ ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். நான் இப்போ 12th படிச்சுட்டு இருந்தேன், 12வது படிச்சுட்டு இருந்தேன். இப்போது நான் வந்திருக்கேன், அண்ணனை ஃபாலோ பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் வருவாங்க, கேட்டு கேட்டு வருவாங்க. ஒருத்தர் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் டிலே ஆகும், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
இப்போ விஜய் வந்திருக்காரு, இன்னும் டிலே ஆகுமா?
அவர் ஓட் ஷேரை பொறுத்து நம்ம சொல்ல முடியும்.
சரி,
இப்போ அண்ணன் 8%, 8.2ல் இருக்கார். அவர் நம்ம அதிகமாக வாங்கிட்டாருன்னா, விஜய் வந்து அதிகமாக வாங்கிட்டாருன்னா அண்ணனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த 8.2ல் விஜய் ஃபேன்ஸ் அவங்க ஓட்டு போட்டு அது மைனஸ் ஆகிட்டு அண்ணனுக்கு 4, 5 தான் இருந்ததுன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த 8%ன்றது வந்து வெறும் அந்த கொள்கைக்காக போட்டாங்கன்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். 8ன்றது 10ஆனா கூட நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான். அவருக்கு சின்னமே இல்லாமல் நம்ம இப்போ மைக் சின்னம் வந்து தான் அவருக்கு இந்த 8 வந்தது. அதனால் ஆனால் கஷ்டம் தான். அவர் நம்ம அவர் ஏன்னா நானும் ஒரு விஜய் ஃபேன் தான். எனக்கு நம்மளுக்கு சினிமானா எனக்கு அவர் தான் தளபதி தான். நம்ம அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருந்தது. பட் அரசியல்னும் போது அண்ணங்கிட்ட இருக்கிற தெளிவு வந்து கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி.
நீங்க எப்படி பாக்குறீங்க வந்து அண்ணன் சீமான் வந்து தம்பி விஜயை எதிர்க்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் இல்லை, எனக்கு அண்ணன் ரொம்ப எதிர்க்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி, அரசியல் ரீதியாக எதிர்க்கலாம், ஆனால் அண்ணன் ரொம்ப டீப்பாக எதிர்க்கிறது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இல்லை, எப்படி பாக்குறீங்க? என்னன்னா இப்ப இந்த சாட்டை துரைமுருகன்லாம் என்ன சொல்றாரு, நாங்க டிஎம்கே
ம் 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 இல்லை, நம்ம ரொம்ப அவர்கிட்ட ஃபோர்ஸாக போக வேண்டாம். எனக்கு என்னென்னா, அவர் நம்ம விஜய் கிட்ட நம்ம அவர்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸாக போக வேண்டாம். அவர் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வேணால் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து திராவிடம் தான் அண்ணன் பேசிட்டு வராரு, நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இவர் நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும் அட்டன் பண்ண அவர் அட்டாக் பண்ணி பேசினாலே அது போதும் தான் நம்மளுக்கு.
நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையா எவ்வளவு கஷ்டமா இருக்கு? ஒரு விஜய் ஃபேனா தமிழ் தேசியம் பேசுற அண்ணன் சீமானோட ஒரு தம்பியா?
ம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போது அண்ணனுக்கும் அவர் விஜய்க்கு என்ன பர்சனலாக இருந்ததுன்னு தெரியாது. ஏன்னா அண்ணனே ஒரு 10 தடவை கிட்ட ஒன்றா பேசியிருக்காங்க, மீட் பண்ணியிருக்காங்க, நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் எல்லாமே யூடியூப்பில் தான் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறது. எல்லாமே இவங்க பேசுறது தான். பேசிட்டே இருக்கும்போது அண்ணன் கூடவே தான் அவர் வருவாருன்னு நினச்சிட்டு தனியாக அவர் போனதுனால அண்ணனால் அதை ஏற்றுக்க முடியாமல் கூட இருந்திருக்கலாம். டக்குன்னு அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு ரெண்டு கண்ணுன்னும் போது அது எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ஒன்றா இருக்க முடியாது. யார் எல்லாருக்குமே தெரியாது, அது ரெண்டுமே ஒன்றா இருக்க முடியாது.
இல்லை, ஆனா நீங்க அண்ணன் சீமான் வந்து வர்றதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாரு,
ம் ஆமாம், என் தம்பி வருவார், வந்தால் ஒன்றா வருவேன் எல்லாமே சொன்னார்.
ஒன்னா வருவோம், ஒருவேளை என்னை எதிர்த்து அவன் அரசியல் பண்ணா கூட நான் வந்து அவனை எதிர்க்க மாட்டேன்.
ம் ம். இல்லை, இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து அவர் விஜய் எதிர்க்கலை. எவ்வளோ பேர் சூப்பர் ஸ்டார் இந்த இடத்துல இப்போ தான் நம்ம அண்ணன் வந்திருக்காரு, சூப்பர் ஸ்டாராக வந்திருக்காரு. நம்பர் 1 அவர் தான், அதில் எதுவுமே கிடையாது. இருந்தால் அது வந்து அண்ணனே சொல்லுவார். அண்ணன் வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய தடவை அவருக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காரு. இப்போ என்னன்னா அவர் டக்குன்ட்டு அவர் விஜய் வந்து அதான் நம்ம இவர் தளபதி வந்து திராவிடம் பேசுனதுனால அண்ணனுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சா என்னன்னு தெரியல. நம்மளுக்கு டீப்பாக தெரியல என்ன ரெண்டு பேருக்குள்ள. ஆனால் நிறைய டிஸ்கஸ் போயிருக்கு அவங்களுக்குள்ள, நிறைய போயிட்டு தான் இப்போது அந்த ஒரு பிரேக்கப் ஆகிடுச்சு ரெண்டு பேருக்குள்ள நினைக்கிறேன்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? நேரடியா வந்து சீமானும் விஜயும் சேர்ந்து டிஎம்கே எதிர்த்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் ம் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் நினச்சேன். நான் சரி அப்படி தான் நினச்சேன். ஆனால் அண்ணனுக்கு என்னென்னா இதில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரே கொள்கையில். நான் சேர்ந்தா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். இப்போ அவர்னா இப்போ விஜய் ஃபேனாக நான் என்ன பண்ணுவேன்னா, விஜய் தான் சிஎம்மாக வரணுன்ட்டு நான் நினைப்பேன். நான் இப்போது நம்ம ஒரு அண்ணன் சீமான் சப்போர்ட்டாக தமிழ் தேசிய சப்போர்ட்டாக இல்லாமல் வெறும் விஜய் ஃபேனாக இருந்தால் நான் அவர் தான் சிஎம்மாக வரணும்னு நினைப்பேன். ஆனால் நம்ம வந்து கொள்கைன்னும் போது நம்மளுக்கு அண்ணன் தான் சீமான் தான் தமிழ் தேசியம் தான். இப்போது அவர் அண்ணன் சீமான் வந்து தமிழ் தேசியம் பேசுறதுனால தான் நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதை வந்து வேறு யாரும் இது வரைக்கும் பெட்டராக பேசினதில்லை. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. இப்போ அண்ணன் பேசின அளவுக்கு யாரும் பெட்டராக பேசினதில்லை. அந்த கொள்கைக்காக தான் நான் அவருக்கு சப்போர்ட்டே தவிர அவருக்கு தனிப்பட்ட முறையில் இது கிடையாது. அந்த கொள்கையை ஸ்ட்ராங்காக பேசுறதுனால தான்
இந்த சாட்டை துரைமுருகன் போன்ற ஆள்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க
நான் அவங்களெல்லாம் அதிகமாக இது பண்ண மாட்டேன். அது ஜாலியாக தான் எடுத்துகிட்டு போவேன்.
சரி
ஆனால் கரெக்டாக பேசுவாங்க. சாட்டை திருமுருகனும் இடும்பாவனம் கார்த்தி.
இல்ல சாட்டை துரைமுருகன் ரொம்ப நல்லா பேசுற ஆளுங்க இப்போ வந்து நீங்க கருணாநிதியை பேசவே கூடாது, நாங்க கருணாநிதியை நாங்க அப்படி விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம் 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 அது பழைய வீடியோ ஜி, அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ஜி. அப்போ என்னென்னா பிஜேபிக்காரங்க வந்து சொன்னது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அப்போது அவர் கருணாநிதி வந்து தப்பாக பேசினது. அதுக்காக அது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அது பேசினது. இப்போ ஜி நம்ம அவர் சாட்டை துரைமுருகன் பேசின மாதிரிலாம் வேறு யாருமே டிஎம்கே எதிர்த்து பேசியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆனா இப்போ வந்து டிஎம்கே உடைய டிவிகேவே அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் எதிர்க்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
ம் ம் டிஎம்கே ஈக்குவலாக எதிர்க்கிறாங்கன்றீங்களா?
டிஎம்கேவோட அதிகமா tvk எதிர்க்கிறாங்க விஜய்.
அதுதான் நான் சொல்கிறேன். அவங்க உள்ளே என்ன நடந்தது எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப அதிகமாக ஃபோர்ஸாக தான், அவ்வளோ ஃபோர்ஸாக போக வேணான்ட்டு தான் என்ன கேட்டிங்கன்னா நானும் சொல்லுவேன். அவ்வளோ ஃபோர்ஸாக போக வேண்டாம் நம்ம அந்தளவுக்கு. ஏன்னா அவர் வந்து ஏதாவது ஓட்டு நம்ம ஓட்டு ஷேர் போயிட்டு நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் அவர்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸாக பேசலாம். இப்போ அவர் என்ன இதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவர் ரொம்ப ஃபோர்ஸாக பேசுகிறது.